நாம எவ்வளவு நல்லவங்கன்னு நமக்கு தெரியாது சார், மத்தவங்களுக்கு தான் தெரியும்.
நாம எவ்வளவு கெட்டவங்க நமக்கு மட்டும்தான் தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான்.
Thank you thank you. இது என்ன பிரமாதம்?
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே. எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
பதினஞ்சு. நேத்து நேத்து தான் பிறந்த நாள்.
நேத்து தான் பிறந்த நாள். பதினஞ்சு வயசுல யாருக்கு ஓட்டு போட முடியும்?
தளபதி தானே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
டென்த்து தான் படிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அரசியல் கருத்து எப்படி பதிவு பண்ண நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு எல்லாமே தெரியும்.
ஸ்கூல் போய் ஏன் போல நீங்க?
ஸ்கூலா தளபதி பார்க்க வந்துட்டேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
விஜய் அவர்களை பார்த்து ஒன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
Vijay I love you, Vijay I love you.
இப்படி பல பரிமாணங்கள்ல தெரியுது. சரி, பொது அறிவு விஷயத்துக்கு வருவோம், அதுதான் முக்கியமான கட்டம்.
அவர் பேசுன அது வரப்ப எப்படி இருந்துச்சு அவரோட என்ட்ரி?
ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு.
அடி பாவி மகளே,
ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு. ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மிரண்டுச்சு.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
இப்ப கட்சிக்குன்னு ஐந்து கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கொள்கை தலைவர் யாரு? உங்களுக்கு பிடிச்ச கொள்கை என்னது?
எல்லாமே எங்க தளபதி தான். லீவ் எடுத்துட்டு வரான். நான் என் என் தளபதி பார்க்கலன்னா நான் செத்துருவேன் செத்துருவேன்.
போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
மக்களுக்காகவே எங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி ஒளியும், டிவிகே டிஎம்கே எல்லாம் ஒளியும், எங்களுடைய ஆட்சி.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும்.
இவனுங்க தான் தாவே காத்தர் குறிங்க. இவனுங்களுக்கு இது மட்டும் தான் வேலை. பாத்தீங்களா, மக்களாட்சியை ஒழிச்சிடுவானுங்களாம். கண்டென்ட் குடுக்கறதுல இவனுங்களை அடிச்சு நிக்க ஊர்ல ஆளே இல்ல.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
செம்மையா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? எப்படி இருந்தாரு?
அழகா இருந்தாரு.
அப்படியா?
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
எவ்வளவு மண்டகடா!
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை.
தாவேக்காவில் நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு
எது?
வாங்க. கை. ஆமா.
ஓ டார்லிங்.
என்ன எங்கேயோ பாத்திருக்கேன் எங்கேயோ பாத்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல?
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். அடி பாவி. இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல, அலற.
ஏங்க த்ரிஷா அண்ணி அடுத்த முதலமைச்சருங்க.
சட்ட கிழிஞ்சிருந்தோ தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
எங்க அண்ணாவுக்கு அப்புறம், விஜய் அண்ணாவுக்கு அப்புறம் த்ரிஷா அண்ணி தான். எப்படி எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கான இடத்துக்கு வந்தாங்களோ அதே மாதிரி அண்ணன் விஜய் அவர்களுக்கு அப்புறம் த்ரிஷா அண்ணி தான் அந்த ஆட்சிக்கான. இவ்வளவு ஒத்துமைகள் இருக்கு.
விளக்கு மாத்து கட்டை எடுத்து அடிக்கிற அடியில ஊர் எல்லையை தாண்டி ஓடிடணும்.
ஒரு விஷயம், எம்ஜிஆரே ஒரு ஆண்மை இல்லாம போயிட்டாரு.
ரொம்ப வாடுறானே.
ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க. Okay okay.
சொல்லவே இல்ல.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
போன வாரம் தான் ரேஷன் கடையில அரிசி வாங்கினோம். பாண்டிச்சேரியில ரேஷன் கடையே இல்லைன்னு தற்குறித்தனமா பேசி வச்சிருக்காரு விஜய்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
வேற எந்த மாநிலத்திலும் இவ்வளவு வளர்ச்சி இல்ல. ஏன் நாட்டோட வளர்ச்சியிலும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நாம தான் இன்னைக்கு மிஞ்சி இருக்கிறோம். இதுதான் திமுக ஆட்சி.
தம்பி சொல்லுடா. இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான். அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான்.
ஊம்பி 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 போய்.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம். தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இப்ப அதான் சொல்ல வர, தமிழக அரசும் டிஜிபியும் புதுவை மாநில காவல்துறை கிட்ட இருந்து கத்துக்கணும் எப்படி விஜயை கண்ட்ரோல் பண்றது. வந்து நின்னுட்ட உடனே அங்க இருக்கிற காவல் அதிகாரி என்ன சொல்ல பாருங்க, பேச முதல்ல பத்தரை மணிக்கு கேட்டீங்கல்ல, பேசுங்க முதல்ல, எதுக்கு டிலே பண்றீங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்துட்டாங்க பாருங்க. நீங்க எல்லாரும் அதை பார்த்தாங்க இல்லையா, அவ்வளவுதான். உடனே ஒரு பேச போயிட்டாரு. அப்போ முதல்ல விஜய் வந்த போது பாத்தீங்கன்னா எந்த பட்டி பத்து பட்டியா பிரிச்சிருந்தாங்க இல்லையா, பட்டி பட்டியா, அது ஒருத்தரோட கும்பல் சார் ஃபுல்லா.
இவர் சார் வரைக்கும் ஒரு உள்ளே உட்காந்துட்டு இருப்பாரு. தமிழ்நாடு போலீஸ் போலீஸ் அதெல்லாம் பேசாத இருந்திருக்கும். அங்க வந்து எஸ்பி வந்துட்டு மிரட்டு உருட்டு உருட்டு விட்டாங்க. நீங்க அங்க போயிட்டு கரூர் என்ன பண்ணீங்கன்னு தெரியும், அதில் அனுமதி முடியாது, முதல்ல பேச ஆரம்பிங்க அப்படின்னு உடனே புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு பேச ஆரம்பிச்சு.
சபாஸ் சபாஸ் மாமா சபாஸ்.
புதுச்சேரி தவெக பொதுக்கூட்டத்தின் போது தொண்டர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் ஆக்ரோஷமாக பேசி வைரலாகி இருக்கிறார் காவல்துறை கண்காணிப்பாளர் ஈஷா சிங் ஐபிஎஸ். வழக்கறிஞராக வாழ்க்கையை தொடங்கியவர் மூன்றாம் தலைமுறை காவல்துறை அதிகாரியானது எப்படி? மும்பையில் பிறந்த ஈஷா சிங்கின் தந்தையும் ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரிதான். அவர் தற்போது வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். தனது தந்தையைப் போலவே வழக்கறிஞராக விரும்பிய ஈஷா இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சட்ட பொது நுழைவுத் தேர்வில் இந்திய அளவில் முப்பத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்து பெங்களூரு சட்டக் கல்லூரியில் படித்து முடித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியை தொடங்கிய அவர் மனித உரிமைகள், இணைய சுதந்திரம், பாலியல் துன்புறுத்தல் போன்ற விஷயங்களுக்காக குரல் கொடுத்ததன் மூலம் மக்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்டார். மும்பையில் செப்டிக் டேங்குகளை சுத்தம் செய்யும் போது இறந்த மூன்று தொழிலாளர்களின் வழக்கை எடுத்து நடத்தி அவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் இழப்பீடு பெற்றுக் கொடுத்து அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். பின்னர் காவல்துறை அதிகாரியாக விரும்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு யூபிஎஸ் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக காவல்துறையில் தனது பணியை தொடங்கினார். ஈஷா அவரது குடும்பத்தின் மூன்றாம் தலைமுறை காவல் அதிகாரி. தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் பணியாற்றிய இவர் தற்போது விஜிலன்ஸ் மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவிலும் புதுச்சேரி காவல்துறையில் முதுநிலை கண்காணிப்பாளராகவும் பணியாற்றி வருகிறார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சாதி ஆணவ படுகொலைக்கு விஜய் அவர்கள் பேசலன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, கவினோட ஆணவ படுகொலைக்கு.
அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர்
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா? எங்களை என்ன தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களாடா?
பேசணும் மட்டும் இல்ல, பேசணும் மட்டும் இல்ல, ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து அவர் அதை பண்ணுவார்.
கவின் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எங்கேயுமே விஜய் அவர்கள் பேசல.
அவர் பேச பேசுறதோட செயல்ல காட்டணும். நாங்க பேசுறதோட செயல்ல தான் நாங்க காட்டணும்னு நினைக்கிறோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
எல்லாத்துக்குமே பேசின்னு இருக்க முடியாது இல்லங்க. நாங்க செயல்ல காட்டுறோம் தான் நாங்க சொல்றோம். எல்லாத்துக்கும் நாங்க பேசணும்னு அவசியம் இல்ல.
இதெல்லாம் டூ மச்.
விஜய் அவர்களை பார்த்து ஒன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
Vijay I love you, Vijay I love you.
அப்புறம் ஏன் முண்டாட்டி மட்டும் நிறைய கட்டியா? அவனு சந்தன கட்டதான்டா.
தலைவரே, பொதுக்குழு கூட்டி இருக்கிறோம். நீங்க இந்த பொண்ணு வச்சிருக்கிறதே தொண்டனுக்கு பிடிக்கல. அவனுக்கு பிடிக்கல விடு, எனக்கு பிடிக்குது. தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன நீ பெரிய தொண்டை? தினம் அஞ்சு ரூபாய் டீசல் என்கிட்ட வாங்கிட்டு போற, உனக்கு நான் பதில் சொல்லணுமா? என்ன அப்படி பேசுற? அப்படித்தானே சொல்லுவேன். இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன். நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியே போங்க நாய்ங்களா.
பாண்டிச்சேரியில இருந்து வரீங்களா, தமிழ்நாட்டுல இருந்து வரீங்களா?
நான் தமிழ்நாட்டிலேருந்து தான் வரேன். நான் இங்கே கொஞ்சம் வேலை பார்க்குறேன். லீவ் எடுத்துட்டு வரேன். நான் என் என் தளபதி பார்க்கலன்னா நான் செத்துருவேன் செத்துருவேன்.
உங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
என்ன இப்படி சொல்றீங்க? விஜய் பாக்காட்ட எப்படி சார்?
என் உடம்பு ஃபுல்லா விஜய் தான்.
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
அந்த மாதிரி நான் ஒரு ஆளு. விஜய் இல்லைன்னா அதுக்கு நான் இம்ம நேரம் அவர் பார்த்து சந்தோஷத்துல அழுகுறான், அவர் பார்த்து சந்தோஷத்துல அழுகுறான்.
பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்ல. சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன்.
இப்ப கட்சிக்குன்னு ஐந்து கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கொள்கை தலைவர் யாரு? உங்களுக்கு பிடிச்ச கொள்கை என்னது?
எல்லாமே எங்க தளபதி தான்.
இல்ல, ஐந்து கொள்கை தலைவர்கள். தளபதி இருக்கிறார், கொள்கை தலைவர்.
அதுல அம்பேத்கர், அஞ்சலம்மா, எல்லாமே எல்லாம் எல்லாமே அவர் சொல்றது எல்லாமே ஒரே இதுதான்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
உங்களுக்கு பிடிச்ச கொள்கை?
எங்க தளபதி தான். எல்லாமே எங்க தளபதி தான். எல்லாமே எங்க தளபதி தான். எல்லாமே எங்க தளபதி தான்.
அவரை பார்த்தா மட்டும் போதுமா?
அவர் பார்த்தா போதும்.
பேசுறது
எனக்கு எனக்கு என் உயிரே எனக்கு அவர் தான்.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
பச்சை குத்தி இருக்கீங்களா உடம்புல?
நான் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டு அவரு கொஞ்சம் ஒரு வேளை இது ஆனா கூட நான் ஊருக்கு அவர் வர முறையே சொல்லிட்டான், செத்துருவன்ட்டான் செத்துருவன்ட்டான்.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
புதுசா வரவங்களை வந்து வழி விடுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க? போட்டு அவர் ட்ரோல் பண்றீங்க, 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 போட்டு அவர் ட்ரோல் பண்றீங்க.
தமிழ்நாட்டோட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் பத்தி நீங்க ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ்நாட்டில் இனி வருங்கால முதல்வர் எப்பவுமே அவர் தான். ஒரே வார்த்தை சொல்லணும்னா.
ஏன்
ஏன் அப்படின்னா பத்து வருஷமா நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பத்து வருஷம் இடையில எந்த ஒரு இதுவுமே செய்யலை. இன்னைக்கு அதுக்கு ஆப்போசிட்ல எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. நீங்க எடுத்துக்காட்டா எடுத்தீங்கன்னா சென்னை எடுத்துக்கலாம். சென்னையில் எல்லா பக்கம் மழை வந்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க உங்களுக்கே தெரியும். இதை நான் சொல்லலை, சென்னை மக்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க எல்லா இன்டர்வியூலுமே. நீங்க அதையே ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம்.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவேன்? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
விஜய் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.